ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் புதிய மாற்றங்களுடன் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டம் தமிழகத்தில் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு 14,000 ரூபாய் 3 தவணைகளாக வழங்கப்பட இருக்குது. தமிழ்நாட்டில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் நீண்ட காலமாக செயல்படுத்தப்பட்டு தான் வருது. இந்த திட்டத்தில் கர்ப்பிணிகள் கருத்தரித்த 12 வாரத்துக்குள்ள ஆரம்ப சுகாதார செவிலியர்களிடம் ஆதார் அட்டை, வங்கி கணக்கு எண் விவரங்களை தெரிவித்து பெயரை பதிவு செய்து பிக்மி எண் பெற வேண்டும். அப்படி பதிவு செய்யும் கர்ப்பிணி பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் 2000 வரவு வைக்கப்படும். 4வது மாசத்துக்கு பிறகு இரண்டாவது தவணையாக ரூபாய் 2000 வழங்கப்படும். அடுத்தது ரூபாய் 2000 மதிப்புள்ள பெட்டகங்கள் அரசு சார்பில் 2 முறை வழங்கப்படும். அதுக்கப்புறம் அரசு மருத்துவமனையில் பிரசவம் முடிந்த பிறகு மூணாவது தவணையாக ரூபாய் 4000, பேறுகாலம் முடிந்து குழந்தைக்கு தடுப்பூசி போடும் காலத்தில் நாலாவது தவணையாக ரூபாய் 4000, குழந்தைக்கு 9வது மாதம் முடிந்தவுடன் ஐந்தாவது தவணையாக ரூபாய் 2000 என மொத்தம் ரூபாய் 14,000 ரூபாய் ரொக்கம் தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும். அதே போல மொத்தம் 4000 ரூபாய் மதிப்புள்ள பெட்டகம் வழங்கப்படும். அதாவது 14,000 ரூபாயும் ப்ளஸ் 4000 என அரசு வழங்கிட்டு வராங்க. இந்த திட்டம் சரிவர அமுல்படுத்தப்படுவது இல்லை என்ற குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே இருக்குது அப்படின்னும், ஒரு சிலருக்கு 4000 வரையிலும் ஒரு சிலருக்கு 8000 வரையிலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கிடைத்து வந்துள்ளது. ஆனால் கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் முறையாக செயல்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு எழுந்த நிலையில, குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிதி உதவி யாருக்கும் கிடைப்பது இல்லை என்றும், அதற்கு காரணம் கேட்டால் பதிவு செய்த பெயரும் ஆதாரில் உள்ள பெயரும் பொருத்தமில்லை என்பது உள்ளிட்ட காரணங்களை கூறி அதிகாரிகள் நிராகரிப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. அதே நேரம் ஆதார் கார்டில் உள்ள பெயர் மற்றும் பதிவு செய்த பெயர் என இரண்டும் சரியாக இருப்போருக்கு மட்டுமே உதவித்தொகை கிடைப்பதாகவும் அதிகாரிகள் தரப்புல இருந்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் பிரதம மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தின் கீழ் இணையதள பதிவேற்றத்தில் சில குறைபாடுகள் ஏற்பட்டுள்ளதால் பயனாளிகளுக்கு உரிய நேரத்தில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி வழங்கப்படவில்லை என்றும் தமிழக அரசு சார்பில் கடந்த ஆண்டு விளக்கம் அளிக்கப்பட்டது. ஆனால் அரசின் இந்த விளக்கத்திற்கு அவ்வப்போது கடும் எதிர்ப்பும் எழுந்தது. இணையதள சர்வர் குறைபாட்டை சரி செய்ய 2 ஆண்டுகள் ஆகுமா என்றும் அவ்வப்போது கேள்வி எழுப்பினார்கள். இந்த திட்டத்தை நிறுத்த அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் கடுமையான புகார்கள் அவ்வப்போது எழுந்தது. இந்த நிலையில தமிழகம் முழுவதும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழ் ரூபாய் 11,702 கோடி நிதி 1.14 கோடி பெண்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அரசு சார்பிலிருந்து விளக்கம் அளித்திருக்காங்க. மேலும் பிரதம மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தின் நிதி பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தில் தற்போது சில மாற்றங்களை அரசு செய்திருக்காங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் புதிய மாற்றங்களுடன் திட்டம் செயல்படுத்தப்பட இருக்குது அப்படின்னும், அதாவது தற்போது வரை 5 தவணைகளாக வழங்கப்பட்டு வந்த ரூபாய் 14,000 ரூபாய் நிதியுதவி இனி 3 தவணைகளில் வழங்கப்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தின் 4வது மாதத்தில் ரூபாய் 6,000மும், குழந்தை பிறந்த 4வது மாதத்தில் ரூபாய் 6,000மும், குழந்தை பிறந்த 9வது மாதத்தில் ரூபாய் 2,000மும் வழங்கப்படும். பேறு காலத்தில் 3வது மாதத்தில் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படும். அதே போல 6வது மாதத்தில் ஒரு முறை ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படும் என்று அரசு சார்பிலிருந்து அறிவிப்பு வந்திருக்கு.